திருநகர் ஜோசப் நகருக்கு பேக் சைடு ஆதிசிவன் நகர் பத்தாவது தெரு. இதில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம நண்பர் ஒருத்தருக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ground and first duplex model. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு. மேலே இப்போ வந்து ரெண்டு பெட்ரூமும் சேஞ்ச் பண்ணியாச்சு. செகண்டில் மேலே ஏற்றியாச்சா?
ஆமாங்க சார்.
சல்லியா தெரியல மேலே
இந்த சல்லி என்ன வழங்க இல்லை
இல்லையா? சரி சொல்லிடும். பெட்ரூம், கிச்சன் ஏரியா. இது வந்து பின்னாடி சம்பு, சோட்டா சம்பு, கிச்சன் ஏரியா. ம் பார்த்து கம்போட சேர்த்து தள்ளிவிட்டாது. நினச்சிங்களா? தண்ணி நினச்சிங்களா என்ன?
நாளைக்கு சார் தண்ணி ஊற ஈரமாக
ஈரமாட்டக்கா?
நினச்சிட்டேன் சார். சோழ தானே.
சரி, காலைல எப்படியும் நினச்சிப்பாப்லையே.
இல்லை, அவர் நினைக்கல. வந்தார், ஆனால் நினைக்கல.
சரி, அப்போ லைட்டாக மோட்டர் போட்டு விட்டு முன்கட்டில் நினைக்க சொல்லுங்க.
ஆ, நினைக்கிறேன் நினைக்கிறேன். என்ன?
பெட்ரூம்.
நடுப்புற சாப்பாட்டுக்கு
ஆமாம், சாப்பிட்ட டைம் அப்படியே எல்லாம் நினச்சி விடுங்க.
ஆ, அப்போ அந்த மரத்தை மட்டும் பிடிங்கி போடு.
இதில் வேஸ்ட்டாக கிடக்கிற செங்கல் கப்பி கிப்பி எல்லாத்தையும் இதில் போடுங்க. நம்ம இதில் போட்டுற வேண்டியதுதான். சரியா?
இதில் நம்மளுக்கு அடைச்சா தானே சார் இன்னும் மேலே கட்ட முடியும்.
இதில் ஆமாம், அது பெல்ட்டை மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே கட்டிட்டு அதை ஏழு அடியில் ரூஃபை மூடிடுறது.
சொல்லுங்க. ம் ம் ஆ சரிங்க சரிங்க சார்.
இதை ஏழு அடி தூக்கிடுங்க, அதையும் ஏழு அடி தூக்கிடுங்க அந்த செவுத்தை. சரியா? தூக்கி விட்டுட்டிங்கன்னா லிண்டல் அடித்து இந்த இது ரூஃபை காங்கிரட்டை போட்டுற வேண்டியது. இந்த டாய்லெட்டு சேர்ந்தி வரும், இதையும் சேர்த்து காங்கிரட்டை போட்டு கட்டி விட்டு எல்லாம் கையோட லிண்டல் அடிச்சிடுவோம்.
சார் இது ஏழு அடி அப்படி மூணு சார் பாத்ரூம்பு.
ஆமாம்,
ஏழு அடி மூணு நம்ம ஜன்னல் சார்.
கீழே ஜன்னல் கீழே வரும்.
நான் மேலே ரூப்பில் வரும்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட்டியாச்சு, ஃபுல்லாக அடைச்சாச்சு.
சரி ரைட்டு, அதை நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க. ஆ
இல்லை ஒரு பாதி மட்டும் சேர்ந்து அடிச்சு ஒரு பாதியில் இங்கிட்டு ஓப்பனை கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
ஆ நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் அதை எப்படி ரெடி பண்ண. வர சொல்லியிருக்கேன், வராப்புல. காட்டு உள்ள Balcony nice view.
அண்ணா இருங்க, நான் கா கலவு கொடுக்குறேன். அது எந்த கல்லில் வருதுன்னு சொல்லுங்க. தீபம் பிடிச்சிங்க. ஆ அதானே அதில் ஒன்று இதில் இழுக்குங்க, அந்த கல்லில் தான். ஆ சரி ரைட்டு. இன்னும் ரெண்டு கல் போடணும்.
அவ்வளோ கம்மியாக இருக்குது.
அப்போ அது கலவு கணக்கு சரி பண்ணு. சரி. ஆ மேலே ஏறி போகுதா கீழே இறங்கி?
போமா.
ஆ போதும் போதும்.
பாய், என்ன தொழுகைக்கு எப்போ கிளம்புறீங்க? ஒன்றரை மணிக்கு கிளம்புறீங்களா? நல்லா ஹைட் ஆகிட்டானே, சரியான ஹைட். யூடியூப்பில் போட போகிறேன் அப்பப்போ.